ஹாய் பட்டுக்குட்டீஸ், இப்போ நாம அறத்துப்பால் ஏழாவது அதிகாரத்துல மக்கட்பேறு பார்க்குறோம். மக்கட்பேறுனா யாரு? நீங்க தான், குழந்தைகள் தான் மக்கள் பேரு, மக்கள் செல்வம், குழந்தை செல்வம் அப்படி சொல்லுவாங்க. இப்ப நாம அதுல மூணாவது பாடலை பார்க்கலாமா? தம்பொருள் என்பதும் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அப்படின்னா பெற்றோருக்கு செல்வம் பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகளுக்கு உரிய செல்வம் அவர்களின் நற்செயல்களால் தான் உருவாகும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பண்புடைய குழந்தைகளுக்காக ஏழு தலைமுறைகள் காக்கப்படும், சிறப்பா இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு பண்புடைய குழந்தைக்கு அவங்க அம்மா அப்பா எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அவங்களுடைய நல்ல குணங்களும் ரொம்ப முக்கியம். நல்ல குணங்களை பெற்ற தாய் தந்தையரை சிறந்த பேரு கொண்டவர்கள், பெரிய செல்வம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, எப்போ நல்ல குழந்தைகளை பெற்றவர்களை அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளே செல்வம்தான், அதுலேயும் நல்ல குழந்தைகள் பெற்றால் ரொம்ப பெரிய பேரு. பேருன்னா பெருமை. அதனால பெருமை மிக்க குழந்தைகள் பிறந்தால் அந்த குழந்தைகள் அவங்களுக்கு எதை செல்வமா நினைக்கணும்னா அவங்களுடைய நல்ல குணங்களை, நல்ல அந்த நல்ல குணங்களே அவங்களுக்கு நிறைய செல்வங்களை சேர்த்து கொடுத்துரும். அதுக்காக அவங்க சிரமப்பட வேண்டாம். நல்லவங்களா நல்ல பண்புடையவங்களா வாழ்ந்தா போதும். ஓகே.